எத்தனை முறை போய் முதலமைச்சர் நான் போய் பார்த்தேன் கடைசியா நான் பாக்குறப்போ நான் மூணு முறை பார்த்தேன் அந்த மூணாவது முறை நான் பாக்குறப்போ அன்னைக்கு என் பிறந்தநாள் நினைக்கிறேன் அக்டோபர் மூணு ஒன்பது அன்னைக்கு நான் இப்போ சிவா எல்லாம் எம்எல்ஏ நம்ம முன்னாள் எம்பிங்க எல்லாம் குழுவா நாங்க போனோம் ஒரு ஐம்பது பேர் போனோம் அவங்களும் முதலமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்காரு இங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க அதிகாரிகள் இருக்காங்க தலைமை செயலாளர் எல்லாமே இருக்கிறாங்க போய் பார்க்குறப்போ முதலமைச்சர் நான் எதுக்கு வந்தேன்னா கடிதம் எடுத்துட்டு போயிட்டு எப்படியாவது மக்களுக்கு இடஒதுக்கீடு தீர்ப்பு வழங்கிட்டாங்க இவ்வளவு நாள் ஆயிடுச்சு அப்படிலாம் சொல்லிக்கொள்ளி பேசுகிறப்போ முதலமைச்சர் சொல்கிறார் என்கிட்ட ஏங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்றீங்க அதுதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்ன எனக்கு தாங்கிக்க முடியல எனக்கு இவ்வளவு முறை பேசியும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் அவரை சந்திச்சோம் இவ்வளோ கடிதங்கள் இவ்வளோ தொலைபேசியில் பேசி சட்டமன்றத்துக்குள்ள அழுத்தம் கொடுத்து இவ்வளோ நடந்தது இவர் ஒன்றும் பண்ண தேவையில்ல முந்தைய ஆட்சி திமுக ஆட்சி காலத்தில் கொடுத்த இடஒதுக்கீடு அவ்வளவுதான் அதை நியாயப்படுத்தி கொடுக்கணும் இதை உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு மூலயமா கொடுத்துட்டாங்க இதுக்கு மேல யாரும் வழக்கே போட முடியாது இதற்காக தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அவசியமே கிடையாது உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீட்டு கொடுக்கணும்னு எங்கேயுமே இல்ல அப்படி சொன்ன உடனே எனக்கு கோபம் வந்துருச்சு நான் கேட்டேன் முதலமைச்சரை கேட்டேன் எங்க பிரச்சனை என்ன பிரச்சனை உடனே என் பக்கத்துல இருக்கா கையை பிடிச்சு நான் விடுங்க என்ன இல்ல முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க எதுக்கு எங்களை வந்து இங்க நம்ப வச்சு ஏமாத்துறீங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டா அப்புறம் அவர் அதிகாரியை பார்த்தாரு அதிகாரி பார்த்தோன்னா அதிகாரி வந்து இல்ல சார் அதுல சார் இதுல சார் அது சார் என்னமோ சொன்னாரு இல்ல இவங்களுக்கு வந்து அதிகமா வருது பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் எங்கன்னு கேட்ட காமிங்க அவங்களால காமிக்க முடியும் நூத்தி ஒன்பது காவல்துறை உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க நான் விழுப்புரத்துல பேசினேன் இல்ல நூத்தி ஒன்பது பேர் உயர் அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் டிஜிபி ஏடிஜிபி ஐஜி டிஐஜி இந்த லெவலில் நூத்தி ஒன்பது பேர்ல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள் ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் அப்போ என்ன நீங்க சமூக நீதி கொடுத்துட்டீங்கயா இந்த மக்களுக்கு என்ன கொடுத்துட்டீங்க இதான் நாங்க கேக்குறோம் இப்படி பொய்யே சொல்லி அப்புறம் நான் சொல்லிட்டேன் அந்த அதிகாரிகிட்ட சொன்னேன் சிஎம் மிஸ்கைட் பண்ணாதீங்கன்னு சொல்லி விட்டேன் அதுக்கு முதலமைச்சரும் கோவம் வந்துருச்சு என்ன மிஸ்கைட் பண்ண எனக்கு அப்பத்தெதுவும் தெரியாதா அப்படின்னு கேட்டாலும்